என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை.
ஸ்டீவன்.
ஸ்டீபனா? ஐயோ, அந்த பேர்ல வரையிலையே எனக்கு.
அவர் தான்.
அவர் தான். ஒவ்வொரு கிஃப்டையும் பார்க்க அவர் தான் அவர் தான் சொல்றீங்க. என்னண்டு?
இந்த போட்டோஸ் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
உந்தன் கண்ணம் கிள்ளியது அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. மீனம்மா அதிகாலையில் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே.
உங்களுக்கு ஒரு வேர்டு ஒன்று எழுதியிருக்கிறார் முன்னுக்கு.
அவர் எழுத சொன்னார்.
எழுத சொல்லி எழுதினார். நாங்கள் எம்டியாக தான் கொடுக்குறோம். நாங்கள் அவர் எழுத சொன்னதால தான் எழுதினார்.
இந்த வேர்ட்ஸ் எனக்கு சொன்னதே இல்லை.
சொன்னதே இல்லையா?
ஏய், இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ யாரா?
வணக்கம் அக்கா, சந்தோஷமா இருக்கிறீங்களா?
வணக்கம்.
நான் ஹகி சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வரேன் அக்கா. இன்றைக்கு உங்களோட வீட்டில் ஏதோ ஒரு ஸ்பெஷல் டே ஆகும்னு சொல்லி உங்களுக்கு நிறைய கிஃப்ட் டெலிவரி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் வந்திருக்கிறோம். நித்யான்றது நீங்கள் தானே? உங்களுக்கு தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு வீட்டில்?
பர்த்டே.
யாருக்கு பர்த்டே? உங்களுக்கு தானா? ஆ, எத்தனையாவது பர்த்டே?
31.
31வது பர்த்டே. அப்போ உங்களுக்கு பர்த்டேன்னு தான் இந்த கிஃப்ட் எல்லாம் வந்துருக்குது. அப்போ நீங்கள் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறீங்க. யாருக்கும் யாருக்கும் தெரியுமா? யார் அனுப்பியிருப்பாங்க தெரியுமா? தெரியாதா? சரி, ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டு தாரேன் பாருங்க. உங்களுக்கு செடி பிடிக்குமா? உங்களுக்கு தான், உங்களுக்கு இல்லை, மம்மிக்கு தான் தந்தது. செடி பிடிக்குமா உங்களுக்கு? அப்போ யாருக்கு தெரியும் உங்களுக்கு செடி பிடிக்குமான்னு?
இந்த ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்டுக்கு. வேறு யாருக்கும் சொன்னது இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே சொன்னதில்லை. வீட்டில் இருந்துமே அனுப்பியிருக்க மாட்டாங்க. அப்படி இல்லை, அவர் மட்டும்தான் அனுப்புவார். ஆனால் அவர் அனுப்பிலையே. நீங்கள் அவரை சொல்கிறீங்க, ஆனால் அவர் அனுப்பல உங்களுக்கு. இது வேறு ஒருத்தங்க தந்திருக்கிறாங்க.
எங்க இருந்து?
இங்கேருந்து தான் அனுப்பியிருக்காங்க.
இங்கே இருந்து.
இங்கேருந்து. உங்களோட ஹஸ்பண்ட் எங்க?
வெளிநாடு.
வெளிநாடா? அப்பா அவர் இல்லை. இந்த வெளிநாட்டிலேருந்து வரையில தானே இங்கேருந்து தான் வந்திருக்கு. அப்பா அவர் இல்லை,
அவர் தான்.
அவர் தானா? ஒரு அப்போ அவர் இங்கே வந்துட்டேரா? இங்கே வரையிலையல்லோ? அப்போ அவர் தரல, வேறு யாருமே தர மாட்டாங்க.
அவரை தவிர வேற யாரும் தரமாட்டாங்க.
உங்களோட உறவுகள் யாருமே தர மாட்டாங்க.
இருக்கிறாங்க, ஆனா இது வரைக்கும் தந்தது இல்லை.
தந்தது இல்லை. ஹஸ்பண்ட் தந்திருக்கீரா?
அவரும் தந்திருக்கு.
அப்போ அவர் தந்ததாலே நீ தர மாட்டார். அப்போ இது தராத ஒரு ஆள் தான் உங்களுக்கு அனுப்பி இருக்கு.
இதுவரை தராதால் இன்றைக்கு தந்திருந்தா.
அதுதான் சொல்கிறேன், யாருன்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் தானே சொல்லணும், உங்களுக்கு தான் கிஃப்ட் வந்திருக்கு.
அவர் தான்.
அவர் தானே? பாவம், அவர் தரவே இல்லை, உண்மையாக தெரியல. சரி, மற்ற கிஃப்டையும் பார்ப்போமா?
அவர் தான் என் ஹஸ்பண்ட்.
யாரு? ஹஸ்பண்டா? என்னென்ன அவர் ரெண்டு சொல்கிறீங்க? இந்த கிஃப்ட்டு பிரித்தோனையே ஒரு முகத்தில் ஒரு புன்னகையோட அவர் ரெண்டு சொல்கிறீங்க, என்னண்டு?
அவர்கிட்ட தான் ஹேர் ட்ரையர்
அவர்கிட்ட தான் கேட்டீங்களா? ஆனால் அவர் தரையிலையே.
இல்லை, அவர் தான் தந்தார்.
கண்டிப்பாக தரையில,
கண்டிப்பாக அவர் தான்.
கண்டிப்பாக அவர் தானா? என்ன செய்யறது? அவர் தராத கிஃப்ட்டை நான் என்னண்டா அவர் தந்தான்னு சொல்கிறது?
அவர் தான் கேட்டு நான் ஹேர் ட்ரையர் வேணும்.
ஹேர் ட்ரையர் வேணுமெண்டா அவருக்கு தான் கேட்டீங்களா? சரி, மற்ற கிஃப்ட்டை பார்ப்போம்மா. அவரோ தெரியாது எனக்கு, நீங்கள் பாருங்க.
ஸ்டீவன்.
தீபனா அந்த பேரில் வரையிலையே எனக்கு.
அவர் தான்.
அவர் தானா? ஒவ்வொரு கிஃப்டையும் பார்க்க அவர் தான் அவர் தான் சொல்கிறீங்க, என்னண்டு?
இந்த ஃபோட்டோஸ் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
அப்படியா? சரி, அப்போ நீங்கள் யாரோடையுமே மற்ற யாரோடையுமே பேசுறது இல்லை போல இருக்கு.
கதைக்கிறேன்னா ஆனால்
இப்படியான விஷயம் அவரோட மட்டும்தான், தேவையெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்குறீங்களா? வேற யார்கிட்டையும் கேட்டது இல்லையா? உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சு வச்சு இன்றைக்கு உங்களோட ஸ்பெஷலான டேயில் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா
நினைச்சிருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட இந்த ஃபோட்டோஸ் இல்லை.
ஃபோட்டோஸ் இல்லையா? சில பேர் எல்லாம் உங்களோட ஹஸ்பண்ட்டை கால் பண்ணி எடுத்து வாங்கியிருந்தா கேட்க மாட்டாங்களா?
அப்படி கேட்க மாட்டாங்க.
இன்றைக்கு உங்களோட ஸ்பெஷலான பர்த்டேயில் உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாத்தோடையும் சேர்த்து ஒரு சாங்கும் உங்களுக்காக டெடிகேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஹஸ்பண்டுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் தரையில. ஆனால் அந்த சாங் நீங்கள் கேட்டீங்கன்னாலே ஷுவராக நீங்கள் யாருன்னு சொல்லிடுவீங்க. அதுக்கு பிறகும் நீங்கள் சொல்லலைன்னா நான் கிஃப்டெல்லாம் கொண்டு விட்ட போகிறோம். சரியா?
கிள்ளியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையில் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே.
இப்போ சொல்லுங்கள், யார் தந்திருப்பாங்கன்னு. அவர்தானா? என்னன்னு சொல்கிறீங்க? இந்த சாங்லேயே தெரியுதா? அவர் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாரா? சரியா? இன்றைக்கு இந்த ஸ்பெஷலான நாளில் உங்களோட இருக்கையிலேருந்து ரொம்ப கவலைப்பட்டார். தான் இல்லாத இடத்துல இன்றைக்கு உங்களை தனியாக இருக்கிறீங்களாம். உங்களை எங்களை கொண்டே கிஃப்டை கொடுத்து உங்களோட சேர்ந்து சந்தோஷமாக இந்த நாளை செலிப்ரேட் பண்ண சொல்லி எங்களை அனுப்பியிருந்தார். சரியா? சந்தோஷமா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு தானே அவர் இன்றைக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்ருக்கிறார்.
ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு கிஃப்ட், ஃபர்ஸ்ட் டைம் இப்படி எனக்கு
இல்லைங்க, இல்லை ஃபஸ்ட் டைம் செய்கிறாரா? அவர் சொல்லியிருந்தார், ஃபஸ்ட் டைம் செய்கிறதா பெஸ்ட்டாக செய்யணுமென்னு சொல்லியிருந்தார். எனக்கு தொடர்ந்து கால் பண்ணி ஒரே ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பார். ஒவ்வொரு ஒரு கிஃப்டாக கேட்பார், அக்கா வாங்கிட்டீங்களா, எல்லாம் சரியா, எல்லாம் திரும்ப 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 கேட்டுக்கொண்டே இருந்தார். உங்களை அவ்வளவு பாசம் அவர். ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா? அவர் இதை விட ரொம்ப மிஸ் பண்ணுறார் உங்களை. சரியா? கண்டிப்பாக உங்களை பார்க்குறதுக்கு சீக்கிரம் வருவார். இன்னொரு கிஃப்ட் இருக்குங்க. இல்லை, ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஒரு வேர்டு ஒன்று எழுதியிருக்கிறார் முன்னுக்கு.
அவர் சொன்னார், அவர் எழுத சொன்னார்.
ஆ, எழுத சொல்லி எழுதினார். நாங்கள் எம்டியாக தான் கொடுக்குறோம். நாங்கள் அவர் எழுத சொன்னதாக தான் எழுதினார்.
இந்த வேர்ட்ஸ் எனக்கு சொன்னதே
சொன்னதே இல்லையா? சொல்லலையேன்று தான் எழுதியிருக்கிறீரோ? நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா? அப்போ இப்போ இருக்க சொல்லுங்களேன். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் கேட்கட்டும். நீங்கள் இன்றைக்கு சொல்லிட்டீங்க தானே, இனி கண்டிப்பாக அடிக்கடி சொல்லுவார். இன்றைக்கு அதுக்கு அவங்கள சொல்லாமல் இருந்தது இப்படி ஸ்பெஷலான நாளில் உங்களுக்கு சொல்லணுமென்று தான் போல இருக்குது. அப்போ நீங்களும் சொல்லுங்களேன் இன்றைக்கு. அண்ணா சந்தோஷம். ஃபோன்ல எல்லாம் சொல்லக்கூடாது, எங்களுக்கு முன்னால் தானே அண்ணா சொல்லி தந்திருக்கிறார் உங்களுக்கு. நீங்களும் எங்களுக்கு தான் சொல்லணும், நாங்கள் தான் அண்ணாக்கு சொல்லி விடுவோம். அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் உங்களை. சொல்லுங்களேன்.
ஃபோன்.
ஃபோனில் சொல்கிறீங்களா? ம் சரி. அப்போ நீ ஹாப்பியா? இன்றைக்கு பர்த்டே கேர்ள் அள வச்சுட்டோமே என்ன?
காலையிலேருந்தே நல்லா ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. நாங்கள் வந்து அழ வச்சிட்டோமா இல்லையா? காலையிலேருந்தே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க என்ன அண்ணா இல்லையேண்டு. சரியக்கா, நீங்கள் அடுத்த பர்த்டேல நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணணுமெண்டு நாங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். சரியா? ஓகே. அண்ணாட ஸ்பெஷல் கிஃப்ட் எல்லாத்தோடையும் சேர்த்து நீங்கள் எங்களோட தொடர்ந்து எங்களோட ட்ராவல் பண்ணணுமென்றதுக்காக ஹகி சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு ஒன்று எங்களோட சர்ப்ரைஸ் சார்பாக ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன இது? என்ன இது?
லெட்டர்.
அப்போ எங்களுக்கு thank you சொல்லலையே நீர்.
Thank you sir.
நாங்கள் தந்திருக்கிறோம் உமக்கு.
Thank you sir.
என்ன விளங்கல எனக்கு.
தேங்க்யூன்னு சொல்லுங்க.
இது அம்மாவுக்கு, இதுதான் பிள்ளைக்கு. அம்மாவுக்கு கொடுங்க அந்த டெடியை. கேக் கட் பண்ணுவோமா அக்கா?
இல்லை, விடுங்க.
அப்போ நீங்கள் அண்ணாக்கு ஸ்பெஷலாக சொல்ல எதுவுமே இல்லையா? நீங்கள் I love யூன்னு சொல்லல. அண்ணா அன்னைக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக அதெல்லாம் எழுதி அனுப்பியிருக்கிறார். நீங்கள் எதுவுமே சொல்லலையே.
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப thanks.
தேங்க்ஸா? Thanks மட்டும்தானா? நிறைவேற்றணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் சொல்ல நீங்கள் கூச்சப்பட்டிருக்கலாம். எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் சொல்லிவிட்டா அண்ணா உடனே செய்திருவேன்.
மறந்துருக்கலாம்.
அப்படி எதுவும் இல்லை. இதே மாதிரி சந்தோஷம் எங்களோட எப்பயும் இருந்தா.
எப்பயும் இருந்தா நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி சந்தோஷமா நெருக்கமாக எப்பவும் இருக்கணுமென்று நாங்களும் வாழ்த்துறோம் அக்கா.